உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பெரிய மனிதரால், ஒரு முகமதியரால், தொழில் ரீதியாக, மனைவி ரீதியாக, மனைவி வர்க்கத்தார் ரீதியாக அவமானம், அசிங்கம். காலையில் எந்திரிக்கும் போதே அவமானம். பெருங்கொண்ட கடன் வாங்க போகிறீங்க, நாலுன்ற தொகை நாலாயிரம், நாலு லட்சம். டைவர்ஸ் ஆகணுன்ற விதி உள்ள ஜாதகங்களுக்கு இந்த மாதம் ஆகிடும். உங்கள் சொத்து பறிபோகும் காலகட்டம். வீடு, மனை, வாசல், தோட்டம், வாகனம் இதெல்லாமே டியூ கட்ட முடியாமல் போயிடுமா போயிடுமா போயிடுமான்னு சும்மா லப்டப்பு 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 லப்டப்புன்னு ஹார்ட் அடிச்சுக்கும். கையை விட்டு போக இருந்த என்பிஏ ஆக இருந்த அக்கௌண்ட்டில் ஒரு டியூ கட்டுறீங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்று பிஎம் முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஏழு நாற்பது ஏஎம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கடகராசி அன்பர்கள், ஏற்கனவே நீங்கள் அட்டமச்சேனியில் இருக்கிறீங்க. ஒரு பேர் உண்மையை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஏழரை நாட்டு சனியில் செய்யாத கொடுமையை அஷ்டமச்சனி செஞ்சிடும். அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு வந்து மார்ச் வரல இருக்குது. அதுக்கப்புறமா போயிட்டு வந்து திரும்பி பூட்டின வீட்டை ஆட்டி பார்ப்பான் பாருங்க, அப்போ தான் ரணகலம் ஆவீங்க. அதனால் வருஷா வருஷம் வந்து ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிங்க. எந்த நோயாக இருந்தாலும் டக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ரைட், இது நான் பல பேருக்கு பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் பலவிதமான அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் வரலும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, குடிங்க. இப்போ இந்த மாதம் எப்படி வந்து ஓட்ட போகிறீங்க? எங்கெங்கே ஓப்பனிங்கே அசிங்க அவமான மானபங்கத்தில் வந்து இந்த மாதமே பிறக்குது. எதனால் அசிங்க அவமான மானபங்கம்? தந்தையால், தந்தையை போல மதிக்கிறவளா, தந்தையை போல் மதிப்பவரால், பெரிய மனிதரால், ஒரு முகமதியரால், தொழில் ரீதியாக, மனைவி ரீதியாக, மனைவி வர்க்கத்தார் ரீதியாக அவமானம், அசிங்கம். காலையில் எந்திரிக்கும் போதே அவமானம். பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஏழு நாற்பத்தொன்று பிஎம். அதுக்கு முன்னாடியே அன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே, மாதம் பிறப்பதற்கு முன்னாடி அவமானத்தில் தான் பிறக்குது. போ, அசிங்கத்தில் பிறக்குது, கஷ்டத்தில் பிறக்குது. சரி வாங்க, அப்படியே வந்து இந்த மாதம் எப்படி இறை தேட போகிறீங்க நீங்கள்? இந்த மாதம் இறை தேடுறதே கஷ்டமாக தாங்க இருக்கும். பெருங்கொண்ட கடன் வாங்க போகிறீங்க. நாலுன்ற தொகை நாலாயிரம், நாலு லட்சம். சில பேருக்கு நாலாயிரம் பெரும் பெரிய தொகை, சில பேருக்கு நாற்பதாயிரம் பெரிய தொகை, சில பேருக்கு நாலு லட்சம் பெரிய தொகை, சில பேருக்கு நாற்பது லட்சம் பெரிய தொகை, சில பேருக்கு நாலு கோடி பெரிய தொகை. அவங்கவுங்க ரேஞ்சு இது. ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம், லட்சம் பத்து லட்சம், கோடி பத்து கோடி, நூறு கோடி மாதிரி சமாச்சாரம் இது. பிறகு நல்லா பேசி தான் பணத்தை கறப்பீங்க. ஏப்பா எனக்கு அந்த மந்திரி தெரியும், எனக்கு இந்த மந்திரி தெரியும், எனக்கு அவரை தெரியும், நான் இவரை தெரியும், கூட்டு போய் உனக்கு வாண்ட மெடிக்கல் சீட் வாங்கி தரேன், அந்த சீட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசு வந்துடும். பேசி காசை வந்து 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 நீங்கள் வந்து இந்த மாத தேவைக்கான காசை சம்பாதிப்பீர்கள். மனைவியின் உடல்நலம் பாதிக்கும், உங்களுடைய உடல்நலம் பாதிக்கும், மனநலம் பாதிக்கும். டைவர்ஸ் ஆகணுன்ற விதி உள்ள ஜாதகங்களுக்கு இந்த மாதம் ஆகிடும். அடுத்தது முத்தான ஐந்து பலன்களை கேட்டுக்கொள்ளுங்கள். எத்தனை பலன்கள்? முத்தான ஐந்து பலன்கள். முதல் பலன் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இந்த காலகட்டம் என்பது உங்கள் சொத்து பறிபோகும் காலகட்டம். வீடு, மனை, வாசல், தோட்டம், வாகனம் இதெல்லாமே டியூ கட்ட முடியாமல் போயிடுமா போயிடுமா போயிடுமான்னு சும்மா லப்டப்பு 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 லப்டப்புன்னு ஹார்ட் அடிச்சுக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
தாயின் உடல்நலம் கெடும். ஒரு நண்பன், மூத்த சகோதரன் சகோதரி இருந்தால் அவங்களோட உடல்நலம் கெடும், அவங்களுக்கு உங்களுக்கு பகையாகும். பிறகு அப்படியே நிலைமை மாறுது. பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பொற்காலம். கையை விட்டு போக இருந்த என்பிஏ ஆக இருந்த அக்கௌண்ட்டில் ஒரு டியூ கட்டுறீங்க, அதனால் என்பிஏ ஆவது தடுக்கப்படுகிறது. அதனால் என்பிஏ ஆவது தடுக்கப்படுகிறது. இது நல்ல விஷயம்தானே. ஆக கையை விட்டு போக இருந்த சொத்துக்கள், கையை விட்டு போக இருந்த வாகனம், கையை விட்டு போக இருந்த தோட்டம், எஸ்டேட் எல்லாம் பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறமா பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட போய் மேனேஜர்கிட்ட உட்காந்து பேசி கரெக்ட் பண்ணி, சார் மூணு டியூவில் ஒரு டியூ கட்டிடுறேன், அடுத்த மாதம் இன்னொரு டியூ கட்டிடுறேன் ப்ளீஸ் அப்படின்னு. ஓகே, ஒரு இடைக்கால நிவாரணம் கிடைக்கிறது. இன்னும் சில பேருக்கு யோக தசாபுக்திகள் போயிட்டு இருந்தால் இந்த பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது சொத்துக்களை வாங்குவதற்கும் அதிகாரம் வரும் வரும் வரும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் வந்துடும். அது யோக ஜாதகத்துக்கு தான். உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா என்பதை கொண்டு வந்து காண்பித்தால் தான் சொல்ல முடியும். ரைட், இப்போ பலனை கேட்டுக்குங்க. அடுத்தது இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப் டு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கும், கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க, கொஞ்சம் ஆமாம் சிறு முயற்சிகள் மூலமாக கொஞ்சம் பணம் வரும், கொஞ்சம் அதுக்காக செலவும் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி செலவு பண்ணுற வசதி உள்ளவங்களால் கொஞ்சம் பணம் எடுக்க முடியும். பிறகு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் மீண்டும் சொத்துக்களில் விரயம் ஏற்படும், வாகனங்களில் விரயம் ஏற்படும், பழுது ஏற்படும், அது பெரிய செலவு வைக்கும். பிறகு பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைமில் மீண்டும் வந்து சொத்துக்களில் கைவிட்டு போகிற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும். அது அடிப்படை ஜாதக பலமாக உள்ளவங்க காப்பாற்றுவீங்க, இல்லாதவங்களால் முடியாது என்பதை கூறி, பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் வந்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி என்பவர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம் விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.